சாமி ஐயா
வண்ணக்கருப்பங்கதைகள் வாட என்ன கதைகள் வரமருவா கலைமகளே கலை
கதைகள் வாட வாட மகளே கலைமகளே
வண்ணக்கருப்பன் கதைகள் பாட கதைகள் பாட கதைகள் பாட வரமருள்வாய் கலைமகளே கலைமகளே. ஏ
ஐயா நாட்டிலையும் நல்ல
நாடு
அண்ணா நாவலர்கள் புகழும் நாடு அண்ணா கோடம் மழை பொழியுன்னா
நாடு நாடு
அண்ணா கொழுந்த தண்டல் வீசுனா
நாடு
வடநத்தம்பச்சேரியில் வாழ்ந்து வாரா குடும்பமார்கள் ஏழு ஊரும் பச்சேரிக்கும் ஏழு ஊரு பச்சேரிக்கும் எஜமான் குடும்பனாக செண்பகராம குடும்பனுமா
சரிக்கோ குடும்பனுமாய்
செண்பக வள்ளி அம்மா
மாவல்லி அம்மா வரார் வாழ்ந்து வரார்
சிறப்புடனே வாழ்ந்து வாரா செண்பரா குடும்பனுக்கு
குடும்பனுக்கு.
வீரசிகாமணி பக்கம் இருக்கு வடநத்தம்பட்டி.
ஓ வடநத்தம்பட்டி.
வடநத்தம்பட்டியில 7 ஊர் குடும்பமார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது 7 ஊர் குடும்பனுக்கும் எஜமானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் செண்பகராம குடும்பம்.
சரி. செண்பகராம குடும்பர்
செண்பகராம குடும்பனுக்கும் செண்பகவல்லி அம்மாளுக்கும் அந்த ஊரில் பெரிய மதிப்பு மரியாதை, சொத்து சுகம் பால் பவுசு எல்லா நலமும் வளமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அம்மாளுக்கும் சரி. ஆமாம், மண்ணும் மனைகள் ஆமா.
அந்த குடும்பமார்களுக்கு தலைவராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய செண்பகராம குடும்பனுக்கு செலவு செய்வதற்கு வண்ணார் பிள்ளை இல்லை.
தலைவராக என்ன ஓ வண்ணார் பிள்ளை
வண்ணார் பிள்ளை இல்லை என்று திருநெல்வேலி ஊரில் தாழையூத்து ஊரில் மாடவண்ணாரும் மாரிப்பிள்ளைன்னு 2 பேரும் இருந்தாங்க.
என்று சரி. ஓ ரெண்டு பேரு.
உடனே செண்பகரா குடும்பனுக்கு இந்த செய்தி வந்து செண்பகரா குடும்பம் மாட்டு வண்டியில் விறுவிறுவிறுன்னு திருநெல்வேலி ஊருக்கு போய், ஐயா மாடவண்ணாரன் இரு நல்லாறு பேர் வடநத்தம்பட்டிக்கு எங்கள் 7 ஊர் குடும்பமார் கூட்டத்துக்கும் செலவு செய்வதற்கு வண்ணா பிள்ளை இல்லை, எங்கள் ஊருக்கு வரணும்.
வந்து வண்ணாரே, எங்க ஊருக்கு நீங்க வந்து வர வேண்டும் வர வேண்டும்.
சாமி உங்கள் ஊர் வடநத்தம்பட்டி கூப்பிடுறதுல வீரசாமணிக்கு எங்களுக்கு இருக்க இடம் இருக்கா, குடிக்க தண்ணி யார் தாரா, சாப்பிட சாப்பாடு யார் தாரா,
என்ன ஆமா. யார் தாரா? நான் செலவு பண்ணி செய்ய வாரேன். இதெல்லாம் யார் தாரா?
யோ எல்லாம் தாரம்பியா, என்ற உமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் தாரேன்.
என்ன தருவிய?
இருக்கிறதுக்கு இடம், குடியிருக்க வீடு,
வீடு,
குடிக்க தண்ணி,
வாசல், உமக்கு படுக்க பாயில இருந்து உடுத்துவதுக்கு உடை முதற்கொண்டு நாங்கள் தாரோம்,
ஆமாம் ஆமாம்
ஆமாம், உணவுப் பொருள்கள் அத்தனையும் தாரோம்,
தானி தவசங்களை தாரோம், நீங்கள் வருத்தப்படாதீங்க.
வருத்தப்படாதீங்க, நீங்கள் வாங்க.
அதே போல மாடவண்ணார் ஆட்டும் என்று சம்மதித்து
ஆமாம்
ஆமாம்,
செண்பகராம குடும்பனுக்கு பின்னால வந்து
வந்து
ஆமாம்
வடநத்தம்பட்டியில 7 ஊர் குடும்பமாறு கூட்டத்துக்கும் செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
சரி.
செலவு பணி செய்து கொண்டிருக்கிறார்.
செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மாடவண்ணாருக்கு பிள்ளை இல்லை.
ஆமாம்
ஏன் பிள்ளை? அவருக்கும் பிள்ளை இல்லையா?
எந்த கதை எடுத்தாலும் இதைத்தானே கொண்டாடி தொலைக்கும்,
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்,
பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு.
அப்படிதான் அதெல்லாம் வருது, என்ன முடியும்?
சரி, பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னா
அதனால
ஆ
பாவுக்கு நிற்கும்,
பிள்ளை
ஆ
பிள்ளை இல்லைன்னு கவலைப்பட்டு
மண்டையை உடைக்கும்.
சரி.
ஆமாம்,
உடனே சொன்னார் மாடவண்ணாருக்கு, கவலையால் நம்ம என்னம்மா செய்ய,
ம்
என்ன செய்ய முடியும்?
நாளை ஒரு காலத்தில் சொத்து சுகம் இருந்தால் தான் சித்தப்பன் பெரியப்பன்னு தேடி வருவான்,
காலத்தில் ஆமாம், மாமன் மச்சினம்பான்.
சொத்து சுகம் இல்லைன்னா இவனுக்கு எவன் போவான்?
ஏன் வேற 8 வருஷம் பகை.
அவன் கிடக்கான்.
அங்கேய காலத்தில் ஆத்தாங்கரையோரம்
ஆமாம் சரி.
ஆமாம்,
குளத்தாங்கரையோரம் நமக்கு குடம் உடைக்கிறதுக்காக ஒரு பிள்ளை வேண்டாமா?
ஆமாம்
ஆத்தாங்கரையில் அங்கங்கரைக்கு அங்கே போராட்டம்.
யார் இருக்கா?
ஒருத்தர் இல்லையே.
அதனால சங்கரங்கோயில இருக்கக்கூடிய சங்கரநயினார் வாசலுக்கு
ஆமோ
ஆமா,
மாடவண்ணாரும் மாரி பிள்ளையும் நம்ம மாதாந்த நடந்தோம்னு சொன்னா
ஆமோ
நடந்தால்
சங்கரநயினாரே வந்து நமக்கு குழந்தை வரம் கொடுப்பாரடி
ஆமோ.
ஆமாம்மா.
என்று வாய் திறந்து சொன்னபோது ஆட்டும் என்று சம்மதி வாரார்கள் இரண்டு பேர்.
ஒரே வருவோ வரோனா.
எங்கே எங்கே வாராராம்? சங்கரநயினார் வாசலுக்கு மாதாந்தம் நடக்கணும்னு சொன்னா மாதாந்தம் என்பது கடைசி வெள்ளி அன்னைக்கு தான்.
ஆனால் சரி சரி, இன்னைக்கு தான் இன்னைக்கு
இன்னைக்கு தான்
அந்த காலத்தில் கடைசி வெள்ளி வந்துடுனா என் தாய் பலகாரத்துக்கு போடலையா, சோள தோசைக்கு
தான். ஆமாம், பலகாரம் சோள தோசையாயா?
விடிய விடிய ஆட்டி வச்சிருப்பான்.
சரி.
விடிய விடிய ஆட்டுவாங்க புருஷனும்.
ஆட்டோரல்ல போட்ட ஆட்டி
ஆமா,
ஆமாம்.
நைட்டு 12 மணிக்கு பற்ற வைப்பான்
ஆ
என்னத்த அதானே கேட்டேன்,
அடுப்பை. ஏன் பாதவத்தி சுட்டு சுட்டு சுட்டுன்னு அடிக்கிறவோ ஓலை பெட்டி நிறையா.
நிறைய அடிக்கிடுவா.
ஆமாம் ஆமாம், 4 தெருவுக்கும் மணக்கும் அந்த தோசை.
ஒரு தெருவில் ஒரு வீட்டில் தோசை விட்டா 9 தெருவுக்கு மணக்கும்.
ஆமாம்.
அவ்வளோ மனமா இருக்கு.
தோசை ஒன்றும் கை தண்டி இருக்கும்.
அப்போ மண்கல் மண்கல் வேளாறு
ஆமா,
இப்போ உள்ள பொம்பளைய தோசையை தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சிருந்தா போட்டு
கல். ஏன் அண்ணன் இப்போ தேய்க்க காரணம் வேற, அது பூரா இரும்பு கல், அதில் அப்படி தேய்ச்சா தான் தோசையை எடுக்க முடியும்.
என்ன இரு.
பேப்பராக தேய்ச்சி 15 தோசை சாப்பிட்டாலும் உடுக்காரனுக்கு வயிறு நிறைய மடக்கு.
ஆமா,
ஏப்பா உடுக்காரன் உடுக்காரன்.
அந்த காலத்தில் அரிசிக்கு உளுந்து எவ்வளோ போடணும்?
ஆ
ஒரு பக்கம் அரிசிக்கு ஒரு பக்கம் உளுந்து போடணும்.
ஒரு காலத்துக்கு ஒரு கா உளுந்து
தோசை
உலக்க உளுந்து தான்
போடணும்.
வருமா உளுந்து?
போடணும்.
தோசை வருமா இட்லி வருமா?
எனக்கு தோசை தான் வேணும்.
ரெண்டுமே வராது.
ஒன்றுமே வராது.
அந்த காலத்தில் இட்லி அவிச்சாங்க, தோசையை சுட்டாங்க,
சரி.
இட்லியா சுட்டாங்க.
அவிச்சாங்க அப்பம்.
ஆ
இப்போ
இப்போ எங்கள் வீட்டில் இட்லியை சுடுதா தோசையை அவிக்கா.
ஏன்னா முதல்ல தவசி
ரெண்டும் ஒன்று தான். எது தேவை சாப்பிட்டு
அதை நான் கடைசி வெள்ளி அன்னைக்கு தான்னு சங்கர நயினார் வாசலுக்கு அந்த மாடவண்ணார் மாறி பிள்ளை
கிட்டா வாசலுக்கு ஏமாடி பிள்ளை
அவங்க காலையில எழுந்தரித்து
எழுந்தரித்து
அவங்க கால்நடையா நடப்பார்களாம். என்ன பொய்கை மேடு தான் கடந்து
நடப்பார்களாம் என்று
ஆமா,
தளவாய்புரம் பாத கூடி நம்ம புதூர் விளக்கும் விட்டு அவங்க சங்கரன்கோவில் வாரான்.
ஓடி வீட்டு ஆர்வோ
புது ஒரு விளக்கும் வீட்டு, புது ஒரு விளக்கும் வீட்டு, சங்கரன்கோவில்.
அப்போ சங்கர நயினார் வாசலில மாடவண்ணார் மனைவியவா மாதாந்த நடப்பாளா. ஆனா மடி பிச்சை கேப்பா. ஆனா பீடங்கண்ட இடங்களெல்லாம் அம்மா பிள்ளை வாரங்கப்பா.
எல்லாம் ஆளாம் எல்லாம் ஆளாம்.
ஆனா கல்ல கண்ட இடங்களெல்லாம் அம்மா கை குழந்த கேப்பாளாம். எவனும் பீடத்தை போட்டு வச்சிருக்க கூடாது, மடி ஏந்திருவா.
சரி,
ஆமா, மண்டி போட்டு வணங்குவான், மாவிளக்கு எடுப்பான்.
எந்த தெய்வமாவது நமக்கு கண் திறந்துராதான்.
நமக்கு ஒரு பிள்ளையை தந்துராதா?
21 மாதாந்தம்,
நடையா நடக்காங்க.
1.75 வருஷம்,
1.75 வருஷம் நடக்காங்க ஒரு பிள்ளைக்கு.
போயிடுது.
1.75 வருஷம் ஆச்சு.
சரி,
ஆமா,
கடைசி மாதாந்தத்தில்
மாதாந்தத்தில்
சங்கரநயினாரும் பேசுதாங்க,
கோமதி அம்மாளும் பேசுவாங்க.
ஏ தாயி, நம்ம வாசலுக்கு மாதாந்தம் நடந்த மாடவண்ணாருக்கு பிள்ளை கொடுக்கணுமே.
என்ன பாரு, மண்டி போட்டு வணங்கி மாவிளக்கு எடுக்காங்களே,
அப்போ உடனே இவா சொல்லுதா, வேணும்னா போய் குடும்பம் உண்மை விவகாரம் வேண்டாங்க.
வேணும்னா அவளுக்கு ஒரு பிள்ளைய கொடுங்க.
அப்படி சொல்லாத. நாளை ஒரு காலத்தில் நீங்கள் ஆவட கோமதி 2 பேர் இருக்கிய,
ம்
ஆமா,
ஒத்தையில் நான் மட்டும் வண்ணாருடைய குலத்தில் பிறந்தா நீ என்ன ஏளனமாக பேசுவ.
ஆமாம், கோபம் வரும்.
2 பேரும் பிறந்தா 3 பேரும் போய் பிறக்கணும்.
ஐயையோ, சரி,
அப்போ இவ கேட்டா, சங்கரநயினார் வாசல்ல மாதாந்த நடந்த மாடவண்ணார் வயிற்றுல சங்கரநயினார் போய் ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறக்கணும்.
ஆமாம், பிறக்கணும்.
ஆவடையம்மாளை கூப்பிட்டு செம்பரா குடும்பனுக்கு 7 ஆம்பளை பிள்ளை தான், பொட்டை பிள்ளை கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது.
செம்பரா குடும்பனுக்கு பொட்டை பிள்ளையாக சங்கரமாலையா ஆவடையம்மா பிறப்பா.
ஓ, ஆவடை கோமதி பிறக்க போகிறாள?
ஆவடையம்மா தான் அவ பிறப்பா.
ஆவடை அம்மா. ஆ
ஆவட ஆவடம்மா.
தாளையுத்து ஊர்ல இருக்கும் தாய்மாமன் பூதப்பாண்டி.
சரி.
தாளாக்குடி புத பாண்டியா தாய் மாமன்.
அம்மா தாய்மாமன் வீட்டு வயிற்றுல
ஆ
சரி
பூதப்பாண்டி மனைவி வயிற்றுல கோமதி அம்மா போய் சோனச்சியா பிறக்கணும்.
சரி, சோனாச்சி அம்மா.
ஆமாம்,
பேசி முடிச்சு
சரி.
பேசி முடிச்சு
சங்கரநயினார் வந்து மாடவண்ணார மாடவண்ணார எண்ணி 10வது மாதம் ஆம்பளை பிள்ளை பிறக்கும், பிடித்து நாத்த
ஆமாம். சரிண்ணே. போ, போயிட்டு வா, போயிட்டு வா, அடி மேளத்தை.
யாருக்கு யாருக்கு யாருக்கு?
பிடித்து நாத்த.
ஆமாம்.
இவனுக்கு தான் யாருக்குன்னு குடும்ப கட்டுப்பாடு பண்ணியாச்சே. பிறகு
இல்லை பிள்ளை வரம் கொடுக்கது இருக்கட்டும்,
ஆ.
அமர்த்தன வர வேணுமா சமர்த்தன வர வேணுமா?
அமர்த்தன் என்றால் என்ன, சமத்தன் என்றால் என்ன?
அமர்த்தம்னா ஆயுசு 100 வயசு வரைக்கும் இருப்பான்.
100 ஆண்டு காலம் இருப்பான்.
ஊரில் 9 வம்புழுப்பான்.
ஊரில் பூரா வம்பிழுத்துட்டு வருவான்.
பிள்ளை பெற்றிருக்கான் பாரு, நம்ம உயிரை வாங்குதுன்னு ஏளனமாக பேசுவான்.
ஒரு நாள் பாரு நிம்மதியாக இருக்க முடியாது. பிள்ளையா பற்றி வச்சிருக்கான் பிள்ளை.
அப்படிப்பட்ட பிள்ளை வேணுமா? வீரனுக்கு வீரனா இருப்பான், சுப்பையா பாண்டியன் பேரனா இருப்பான்.
சூரனுக்கு சூரனா இருப்பான். சுப்பிரமணியம் பேர்
21 வயசுல அவனை இறக்க கொடுக்கணும்.
பத்தியாடா, அதை சமத்த வரோம்.
அதான் சமத்தன்.
ஆமா,
ஆமாம்.
அமர்த்தன் வேணுமா? 100 வயசுல உள்ள ஆம்பளை பிள்ளை வேணுமா? 21 வயசுல உள்ள ஆம்பளை பிள்ளை வேணுமா?
நான் அமத்தனை பெற்று அலங்கோலப்படுறதை விட சமத்தனை பெற்று சாவை கொடுப்பதே மேல்.
ஆ
ஆமாம்.
பிடித்து நாத்த ஏந்து மடிய
என்ன பிடிங்க, என்ன பிடிங்க,
போட் போட்.
அப்படின்னா எலுமிச்சங்கனியை தூக்கி போட்டான்.
என் பிள்ளை கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நல்லவங்கிற பேரோடும் புகழோடு வாழணும்.
ஏப்பா.
அப்படி என்று வீட்டுக்கு வந்தாங்கோ மாடவண்ணார் மாறி பிள்ளை.
ஆமோ.
ஆமா,
இல்லறத்திலே நல்லறங்கொண்டு வாழ்ந்த காரணத்தாலே
ஆமா.
காரணத்தினால்
மாடவண்ணாருடைய மனைவியாகப்பட்ட மாறி பிள்ளை அன்று முதல் குளிமறந்தா
ஆமண்ணை குடி மறந்தாள்
60 நான் கர்ப்பமானார்.
கர்ப்பமானா அதோ ஒரு மாதோ ஆனாலுமானாளே அதோ 2 மாதோ மாதோ ஆனா கர்ப்பமானா
ஊரறிய ஒரு மாதம் உத்தமியா சூழுமானார். 60 நாய் 2 மாதம் என்ன 2 அருங்கிலியா கர்ப்பமானாக.
60 நாள் 2 மாதம் 2 மாதம்
2 மாதம்
அருங்கிளியால் கற்பமானால் கற்போமானால்
அண்ணா 3வது மாதத்தி அண்ணா முத்து முத்தாவே தீடுமா. ஏ 4வது மாதம் போ நழுக்கியதோர் மயக்கமானா. அப்பம் 10வது மாதத்தில
மாதத்தில
யாடி தோடியா வயர் வலித்து ஒரு ஆண் குழந்தை பிறந்திடுமா.
அடிதொடியா வயர்வழி பிறந்திடுமா
அப்பம் கொப்புள் கொடி அறுத்தாரே.
அறுத்தாளே
குளிப்பாட்டி சேனை போட்டு
ஏனை போட்டு
பேர் கொடுத்தார் மாடவண்ணார்.
மாடவண்ணார்
மாடவண்ணார்
என்ன பெயர் கொடுத்தாங்கோ?
கொடுத்தாங்கோ.
கொடுத்தாங்கோ.
வண்ணார் குலத்துல பிறந்து இந்த வையகத்தை ஆள பிறந்த மகனுக்கு ஐயா
ஆமா.
ஆமா,
வண்ணமுத்து வாசமுத்து
வண்ணமுத்து
வாதமுத்து
வண்ணமுத்து வாசமுத்து
வாசமுத்து
வரிசையுடன் பேர் கொடுத்தார்.
பேர் கொடுத்தார்
பேர் கொடுத்த திருமகன
திருமகன
ஊட்டி நல்ல வளர்த்தாங்கோ,
வளர்த்தாங்கோ.
உடம்பு எல்லாம் நெய்யுருக
கையுருக
தேத்தி நல்ல வளர்த்தார்கள்.
வளர்த்தார்கள்.
மகனாகப்பட்ட வண்ணமுத்துவை
ஆமா.
ஆமசுவாமி.
நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக
ஆமையா.
ஆமா.
5 வயதாட்சி ஆனலகனாகப்பட்ட வண்ணமுத்து
சரி.
வண்ணமுத்து
அவன் மனசுல என்ன நினைத்தான்?
என்ன நினைக்கிறார்?
எப்படி
தாய் மாமா ஊரான பூதப்பாண்டி வீட்டில் போய் மாந்திரத்தை படிக்கணும்னு ஆசைப்பட்டு
ஆமா ஆமையா.
பட்டுட்டான்?
அந்த பூதப்பாண்டி
வீட்டுக்குள்ளே
வீட்டுக்குள்ள மாந்திரத்தை படிப்பானா?
படிப்பானா?
போடு.
வீட்டுக்குள்ள மாமனிடம் மந்திரங்கள் படிப்பாராம் படிப்பாராம். ஏ
அப்படியாக தாய் மாமா வீட்டில் பூதப்பாண்டி வீட்டில்
ஆமா.
ஆமா.
கூடு விட்டு கூடுபாயும் குரளி வித்தைகள்,
குறவஞ்சி பாடம்
கூடுவிட்டு கூடுபாயும் குரளி வித்தைகள்.
ஆமா.
வித்தைகள்.
அஞ்சனா மை அடுக்கு மை சிமிழு மாரணா my my சிமிழு.
சரி.
மைச்சிமிழ்.
வானத்தையே வில்வளைப்பான், மணலாக கயிறு தெரிப்பான்.
மணல்ல உட்கார்ந்துக்கிட்டு கயிறை திரிக்கான்.
சிரிப்பான்.
வாழாத பெண்களையெல்லாம் வாழ வைப்பான் வண்ணமுத்து.
ஆமண்ணே.
ஆமா.
வாழ்ந்திருக்கும் பெண்களையே வாழ விட மாட்டான்.
மாட்டான் மாட்டான்.
சேராத பெண்களை சேர வைப்பான், சேர்ந்திருக்கும் பெண்களை சேர விட மாட்டான்.
ஆமா சுவாமி.
அப்படிப்பட்ட மாந்திரத்தை படித்த வண்ணமுத்துவுக்கு வயசு 16 வயது பருவ பிராயமல்லவா.
ஆமோ. வல்லவா அல்லவா.
மூச்சடைக்கு பாய்ந்தானானா வண்ணமுத்து 300 அடி பாய்வான்.
வாஞ்சிருவான்.
நாவடைக்கு பாய்ந்தானானா 400 அடி பாய்வான்.
வாய்வான் வாய்வான்.
குச்சுமையில் மாந்திரத்தை அத்தனை மாந்திரத்தையும் படித்தான் அல்லவா.
ஆமோ.
படித்த மாந்திரம் படித்ததால தான் அவருக்கு மந்திரமூர்த்தின்னு பேர்.
ஆமா. பேர் வந்தது.
மாந்திரமூர்த்தி மந்திரமூர்த்தி.
வேற சும்மாவா வந்தது?
ஆமாம், மாந்திரம் படித்ததாலே
ஆமா, மாந்திரமூர்த்தி அப்புறம்
ஆமா.
ஐயா வேலையான வேலையாச்ச
மந்திரமூர்த்தி.
ஓயே.
ஆனலக வண்ணமுத்து வண்ணமுத்து வாசமுத்து விளையாடும் சமயமாச்ச நேரம் அது தவறுதப்பா, வெகு நேரம் ஆகுதப்பா.
ஆமா. வண்ணமுத்து வாசமுத்து விளையாடு சமயமாச்சு. ஏ ஆகுதப்பா.
அமைச்சிவா வண்ணமுத்து இவ்வளவு வேகமாக வராத, மெதுவாவா.
ஆமா.
ஏ ஆடுதையா பாடுதையா, ஏ
ஆடு
ஐயா.
ஆதாளி போடுதையா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஓடுதையா. ஒரு குலவை
பொன்னான மணிக்குலவ எங்க ஆனலகன் வண்ணமுத்து வண்ண கருப்ப சுவாமியுமா வலது பூரம் சங்கரமாலை இடது பூரம் சோனச்சியும் ஓடுதையா சாடுதையா ஊழ சத்தம் போடுதையா ஆனலகன் வண்ணக்கருப்பன்
குலவே வண்ணமுத்து வண்ணக்கருப்ப சுவாமி சங்கரமாலை சோனச்சியோ பாடுதையா ஓடுதையா வண்ணக்கருப்பு.
வண்ணமுத்து வாசமுத்து வண்ணக்கருப்ப சுவாமியாக குழுவர்.